வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு exam GK plus especially current affairs பார்க்குறோம். இது தொடர்பாக 17வது வீடியோ இது. இது மீதி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் ப்ளேலிஸ்ட்டில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு தனியாக போட்டிருப்பேன். அதில் நீங்கள் கண்டினியூட்டியாக பார்த்துக்கங்க, ஈஸியாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இதில் 17வது கொஷின் பார்க்கலாங்க. இது எந்த ஆண்டு 15வது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது? இது வந்து 2017ங்க. அந்த ஃபினான்ஸ் கமிஷன் லிஸ்ட்லாம் இது மாதிரி கொஷின் இருக்கும்போதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ரிவர்ஸில் ஒரு 4 ஒரு ஃபினான்ஸ் கமிட்டியாச்சும் பார்த்துக்குங்க, யார் தலைவர், எந்த ஆண்டு நிறுவப்பட்டுன்னு சொல்லிட்டு. ஓகே, செகண்ட் கொஷின் வந்து ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம். இது ஆக்சுவலாக தப்பாக இருக்குதுங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு கொஷின் நீங்கள் படிச்சிங்கன்னா ஏன்னா எந்த போர்டு நடத்தாலும் கொஷின் தப்பு இல்லாமலாம் எடுக்க முடியாதுங்க. நீங்கள் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு டைம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு படிங்க. உங்களுக்கு தமிழ்னால நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணால் உங்களுக்கு தமிழில் தான் ஒரு சிலது கம்மியாக வரும். ஆனால் இங்கிலீஷில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் எக்கச்சக்கமான ரிலேட்டட் கொஷின்ஸ் இருக்கும், அதை பாருங்கள். இது வந்து ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா central goods and service tax, SGT GST, state GST, integrated GST, அப்புறம் யூனியன் டெரிட்டரி ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இடத்துல 4 வருங்க ஆக்சுவலாக. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. சரி, அடுத்து இந்த மேட்ச் ஃபாலோவிங்கில் இந்த பொறுத்திக்கு பாருங்கன்னா, மக்கள் தொகை பெரும்பிரிவினை ஆண்டு அது வரைக்கும் கம்மியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிது. மக்கள் தொகை பெரும்பிரிவினை ஆண்டு நம்மளுக்கு 1921. நீங்கள் இது மாதிரி இதெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சால் பாருங்கள், இல்லை ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அப்படியே மேட்ச் பண்ணி லைட்டாக ஒரு டைம் மட்டும் பார்த்துட்டு போயிருங்க, அவ்வளோதான். மக்கள் தொகை சிறுபிளவு ஆண்டு, அதுதான் மக்கள் தொகை வெடிப்பு இருக்கிறதுல ரொம்ப பீக்கில் போக ஆரம்பிச்சது இதிலிருந்து தாங்க. இந்த மக்கள் தொகை மாறுதல் இப்போ இருந்தால் ரொம்ப அதிகமாக மாறிடுச்சுங்க. அடுத்த கொஸ்டின், இந்திய இராணுவத்தில் முதன் முதலாக பெண் இராணுவ போலீஸார் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டனர்? பெண் போலீஸார் வந்து பார்த்திங்கன்னா மே 2021 தான் பார்த்திங்கன்னா இராணுவத்தில் அந்த பெண்கள் முதன் முதலாக சேர்க்கப்பட்டனர். சரி, அடுத்த இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. இது தாவரல் பேர் கேட்டுக்கோங்க, பொட்டானிக்கலி நோனாஸ். இது வந்து நெலும்போ நியூசிஃபரா. இது ஒரு பாட்னி அவங்களுக்குலாம் சயின்ஸ் ஈஸியாக இருக்குங்க, மற்ற மேஜர் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது சும்மா லைட்டாக மட்டும் பார்த்துக்குங்க, ஏன்னா அந்த ஒரே மாதிரி பேர் கொடுத்தா தான் கன்ஃபியூஸ் ஆகுங்க. அது மாதிரி லைட்டாக பார்த்துங்க போதும். இந்தியாவில் அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் வழங்குவது தேர்தல் ஆணையம் தாங்க. அடுத்த மாநிலங்களவையில் ஜனாதிபதியில் எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகின்றனர்?
மாநிலங்களவையில் எத்தனை உறுப்பினர்கள்? மொத்தம் 12 பேருங்க. கலை, அறிவியல், சமூக சேவை ஆகியவற்றில் சிறந்து விளங்குபவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜனாதிபதியால் 12 பேர் நியமிப்பாங்க. அவங்க வந்து மாநிலங்களவைக்கு போவாங்க. அதே மாதிரி வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் தாமிரம், காப்பர். ஓகே, அடுத்த கொஷின் வந்து துங்கபத்ரா திட்டத்திலேருந்து பயனடையும் மாநிலங்கள் யாவை? இது மாதிரி கொஷினில் நம்மளுக்கு ஆன்சர் மீதி 3 தப்பு போட்டாலும் ஓகேங்க. அந்த தமிழ்நாடுங்கிற பேரில் மட்டும் போட்டு தப்பு பண்ணிடாதீங்க. ஏன்னா மற்ற நமக்கு தெரியலையா, அது போல் தான் ஒரு லாஜிக் இருக்குது. தப்பு பண்ணுறதுக்கும் ஒரு லாஜிக் வேணும். அது மாதிரி கொஷினில் பாருங்கள். நீங்கள் எது போட்டாலும், ஏன்னா தமிழ்நாட்டில் அந்த துங்கபத்ரா பயலை, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. இது வந்து ஆன்சர் வந்து ஆந்திர பிரதேஷ் அண்டு கர்நாடகா. அடுத்தா சிந்து சமவெளி நாகரிகத்தின் தளங்களை அதன் இருப்பிடத்துடன் சரியாக பொருத்துக. ஹரப்பா வந்து பார்த்திங்கன்னா அதாவது எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஹரப்பா வந்து இது வந்து பஞ்சாப், இது குறிப்பிட்டு சொன்னால் மேற்கு பஞ்சாப்புங்க. அது மொகஞ்சதாரோ வந்து சிந்தில் இருக்குது. காளிபங்கன் வந்து ராஜஸ்தானில் இருக்குது. குஜராத்தில் வந்து லோத்தல் இருக்குது. நீங்கள் இது மாதிரி இதில் ரெண்டு ரெண்டு டைம் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். ஹரப்பா பஞ்சாப், மொகஞ்சதாரோ சிந்து, காளிபங்கன் ராஜஸ்தான், லோத்தல் குஜராத். இங்கே சமய சார்பற்ற என்ற வார்த்தை இது பாருங்கள், எவ்வளோ கொஷினை திருப்பி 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 வந்துக்கிட்டே இருக்கும். சமய சார்பற்ற என்ற வார்த்தை 42வது அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு 1976. அடுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மற்றும் பிரிவுகள் குடியுரிமை இழத்தல் பற்றி குறிப்பிடுகின்றன? இந்த குடியுரிமை இழத்தல் பற்றி குறிப்பிடும் பிரிவு வந்து பார்ட் 2 ஆர்டிகல் 5லிருந்து 11 வரைக்கும். இந்த காரணங்களால் இருந்தால் நீங்கள் குடியுரிமை இழப்புன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க அதில். சரி, அடுத்து இங்கே கொஷின் பாருங்கள். இந்த மாதிரி கொஷினை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பாட்டு எடுத்துன்னு இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதி மட்டும் பார்க்காதீங்க. அங்கே மேலே நம்மளுக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க, தவறானதை சுட்டுக. இங்கே வந்து இந்திய குடிமகனாக இருத்தல் ரெண்டும் சரிதான். 40 வயதுன்னு இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக 35 வயது இருக்குங்க. 35 வயது, 35 வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தால் தான் அவங்க வந்து இந்திய குடியரசுத் தலைவரில் போட்டியிட முடியும். அதான் மீதி எல்லாமே சரிதாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் வஉசி தலைமையில் நடைபெற்றது. அடுத்த வட்டார மொழி பத்திரிகை சட்டம் லிட்டன் பிரபுவால் இயற்றப்பட்ட ஆண்டு 1878ஆம் ஆண்டு. அடுத்த 27 மே 1964இல் இறந்த இந்தியாவின் தேசிய தலைவர். ரொம்ப கொஸ்டின் கேட்குறாங்க. இது அந்த இது மாதிரிலாம் அந்தளவுக்கு கொஸ்டின் வராது. சரி, இருந்தாலும் லைட்டாக ஜவஹர்லால் நேரு 1964இல் மே 27 இறந்துட்டாருங்க. இது தமிழ்நாடு கவர்மெண்ட் பற்றியும் கொஷின் வருங்க இதில், அதனால் அதையும் பார்த்துக்குங்க. 2713 அரசு நடுநிலைப் பள்ளிகளுக்கு உயர்தர கணினி ஆய்வகங்கள் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. உயர்தர கணினி ஆய்வகங்கள், ஹைடெக் கம்ப்யூட்டர் லேப்ஸ், இது வந்து மிடில் ஸ்கூலுக்கு தர மாதிரி இருக்குங்க. ஏன்னா இங்கே வந்து கம்ப்யூட்டராக +1 +2 தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எங்கே தப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு எப்படி கேட்குறாங்க பாருங்கள். ஏன்னா +1 +2 தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் பசங்களுக்கு இல்லை, மீன் அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க அப்போல்லாம் +1 +2 அப்படி தான் யூஸ் பண்ணாங்க. அதனால் அது தப்பு பண்ணிடாதீங்க. இது மாதிரி ஜியாகிரஃபியில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. காப்பி உற்பத்தியில் அதன் பரப்பளவில் கர்நாடகா மாநிலத்திற்கு அடுத்து தமிழ்நாடு இரண்டாம் இடம் வகிக்கிறது. இது சரிங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே காப்பி பயிரிடப்படுகிறது. இது வந்து தப்பு. அவங்க என்ன கொஷின் கேட்குறாங்க, தவறான கூட்டணி கண்டு குறிப்பிடுக. அந்த ஒரு கீவேர்டு நம்மளுக்கு கொடுத்துட்டு அந்த மைண்ட் செட்டில் தான் நம்ம அந்த கொஷின் அப்ரோச் பண்ணோம். அவங்க ஒன்று கொடுத்து நம்ம ஒன்று பார்த்துட்டு இருக்க வேண்டாம். இங்கே முந்தைய மதிய உணவு திட்டத்தின் மறுபெயர் வந்து PM Poshan. இதுதான் முந்தைய மதிய உணவு திட்டத்தின் மறுபெயர். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு சம்மந்தமாக ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. 2022 நோபல் பரிசினை இயற்பியலுக்காக வென்றவர்களில் குவாண்டம் தொலைத்தாங்கு நடைமுறை செய்து காட்டியவர் அண்டன் சைலிங்கர். அண்டன் சைலிங்கர். இது மாதிரி இதெல்லாம் பாதி பாதி பேர் மட்டும் பார்த்துக்குங்க. அப்புறம் அவ்வளோதாங்க போதும், அவ்வளோதான் பார்க்க முடியும். நிறைய பேர் இருந்தால் கன்ஃபியூஸ் ஆயிருங்க. இங்கே இன்னொரு கொஷின் கேட்டிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள வனவிலங்கு சரணாலயம் பற்றி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் இதிலே புரிஞ்சுக்கணுங்க. இது வந்து வனவிலங்கு சரணாலயம் எங்கே? திருநெல்வேலி. நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கொஷின்லேயே உள்ளார போகணும். இங்கே வந்து நம்மளுக்கு முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அதேமாதிரி இந்த நேஷ்னல் பார்க்லாம் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. அந்த இதுக்கு வைல்டு லைஃப் இந்த ஒன்று ஒன்று நீங்கள் இப்போ இது 8th புக்கில் 10th புக்கில் இருந்துச்சுங்க. அதை நீங்கள் பார்த்துக்கிங்க. இப்போ டேபிள் போட்டிருப்பாங்க எந்தெந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீலகிரியில் என்ன இருக்குது, அடுத்த அது பறவைகள் சரணாலயம், வனவிலங்கு, அந்த தேசிய பூங்காக்கெல்லாம் அந்த ஒரே பாடத்திலே கொடுத்துருந்தாங்க. அது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த உலக காப்பி உற்பத்தியில் இந்தியா 7வது இடத்தை வகிக்கிறது. இங்கே வந்து அந்த பாரம்பரிய நடனங்கள் கொடுத்துருக்குறாங்க. இந்த சத்ரியா எந்த மாநிலத்தில் புகழ் பெற்றதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அசாம். சத்ரியா வந்து நடனம் அஸ்ஸாம் மாநிலத்தில் புகழ் பெற்றது. இது பாருங்கள், அந்த அரசியலில் ஒரு கொஸ்டின் கேட்டுங்க. எவ்வகையான உறவு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே இல்லை? இதில் சட்டமன்ற உறவுகள், நிர்வாக உறவுகள், நிதி உறவுகள் எல்லாமே இருக்குது. அதில் வந்து பொது வகை உறவுகள் மட்டும் இல்லைங்க, பப்ளிக் ரிலேஷன்ஸ் மட்டும் இல்லை. அடுத்து கீழே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்க அதிகாரம் கொண்டவர் மக்களவை சபாநாயகர். கீழ்கண்டவற்றுள் ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் கொண்டவர் மக்களவை சபாநாயகர், ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா. இது மாதிரி தான் இங்கே டிஆர்பிக்கும் கொஷின் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த 5 ஆப்ஷன் வச்சுருந்தா இப்போ அஞ்சாவது நிறைய இதுக்கு இந்த ஸ்டார் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. யாரெல்லாம் அந்த இதை அஞ்சாவது ஆன்சரை கிளிக் பண்ணிக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் ஸ்டார் போட்டிருந்தா அந்த ஒரிஜினலாக அந்த கொஷின் யார் படிச்சிருக்காங்களோ அதை விஷயம் தெரிஞ்சாங்களோ அவங்களுக்கு மட்டும் ஸ்டார் போய் சேரும். அதை விட்டுட்டு எல்லாத்துலேயுமே விட்டு எல்லா சப்ஜெக்ட்டும் குறைஞ்சது 6 7 10 15லாம் போயிடுச்சு. அதுக்கு வந்து இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறது கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அந்த கொஷினை என்னென்னே தெரியல, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் வாங்கிக்கிட்டாங்க. அது வந்து இது ஒரு இது மாதிரி ஒரு அஞ்சாவது ஆப்ஷனு ஆன்சர் not known கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் இதில் அந்தளவுக்கு மார்க் போகிறதுக்கான கட் ஆஃபும் இந்தளவுக்கு பெருசாக வராது. அது யாருக்கு உரிமை இருக்கோ அவங்களுக்கு போய் இந்த மாதிரி சேர்ந்துருங்க கண்டிப்பாக. சரி, அடுத்த கொஷின். ஒடுக்கப்பட்ட மக்களின் கருத்துக்களுக்காக வட்டமேசை மாநாட்டில் குரல் கொடுத்தவர் வந்து ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அடுத்த சாரதா சட்டத்தின்படி பெண்களின் திருமண வயது 14 வயது, சாரதா சட்டம். இங்கே மாதிரி கொஷின்லாம் பாருங்கள், இங்கிலீஷில் சாரதா போட்டிருக்காங்க, இங்கே வந்து சாரதா போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒரு சில மிஸ்டேக் தான். சரி, என்ன பண்ணுறது? ஓகே, அடுத்த கொஷின் வந்து உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கையானது ஐக்கிய நாடுகள் பொது சபையினால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இடம் பாரிஸ். உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கைங்க.
பாரிஸ். ஓகேங்க, இது கொஸ்டின் இதோட முடிஞ்சதுங்க. நீங்கள் இது மாதிரி நிறையா கொஷின்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். எப்பயும் அவ்வளோதான் சொல்கிறேன். இன்னொரு அதிகபட்சம் ஒரு 3 வீடியோ வருங்க. ஏன்னா எனக்கு 2 மாதம் ஷெட்யூல் போட்டிருந்தேன், டைட்டாக இருக்குது. அப்புறம் நானும் அப்புறம் யூஜிடிஆர்பியில் போஸ்டிங் போயிடுச்சுன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கிடைக்கும். அதனால் படிக்கிறதுக்கு லீவ் போட வேண்டிய அவசியம் இருக்கான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கிடைக்கிற நேரத்தில் யூஸ் பண்ணிக்கோங்க. டைம்லன்னு சொல்லாதீங்க, நம்மளுக்கு போதும். மினிமம் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் மட்டும் ஒரு நாளைக்கு கேரண்டி பண்ணிட்டீங்கன்னா போதும், ஈஸியாக அடிச்சிடலாம். இதெல்லாம் லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. இந்த ஸ்கேலில் இவ்வளோ போஸ்டிங்கில் எப்பயுமே வாய்ப்பே கிடையாது. இந்த இப்போ யூஜிடிஆர் பேட்சும் 10 வருஷத்துக்கு பின்னாடி வந்துடுச்சு. ஆனால் இது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமே வருது. அதனால் இந்த சான்ஸ் விட்டுறாதீங்க. அது தள்ளி போகணும் மைண்ட் செட்டில் இருக்காதிங்க. ஏன்னா திடீர்னு டேட் தள்ளி போகணுன்னா ரொம்ப சிரமமாயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் எஃபோர்ட் போடுங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். Okay friends, thank you.